Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சைப்பயிறு வச்சுட்டு ஹெல்த்தியான புட்டு தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்துருக்குறேங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பச்சை பயிரை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் மிதமான தீயில வச்சுட்டு இந்த பச்சை பயிரை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள், இந்த பச்சை பயிறு வறுபட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பச்சை பயிர் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பயிறு மாவை ஒரு தடவை நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கிளாஸில் ஃபுல்லாக தண்ணி நிறச்சிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு கலந்து வச்சுருக்குறேங்க. இப்போ அந்த தண்ணியை நம்ம தெளிச்சிக்கலாம். தெளிச்சிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா உதிரியாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ இடையில தேவைப்படும் போது நம்ம தண்ணியை தெளிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. நிறையா சேர்க்காம அளவாக சேர்த்துட்டு நல்லா உதிரியாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பச்சை பயிரை வந்து நல்லா உதிரியாக பிணைஞ்சு எடுத்துட்டோம். நம்ம பிடிச்சா புடி வரணும். இந்த மாதிரி உதுத்து விட்டால் உதுத்து வரணுங்க. இந்த மாதிரி வ ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு காட்டன் துணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புட்டு மாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த நம்ம துணியை மடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு இட்லி சட்டியில் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதை புட்டை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ புட்டை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த புட்டை ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த புட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு ஏலக்காவை இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ வந்து நம்மளுக்கு புட்டு மாவு தயாராக இருக்குது. இது வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பச்சை பயிறு புட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.